சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். Israel உக்கு எதிராக போரை நடத்தி வரும் ஹமாஸ் அமைப்பு அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தால் ஒரு பயங்கரவாத குழுவாக நியமிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் ஹிஸ்புல்லாவும் வாஷிங்டனால் பயங்கரவாத குழுவாக கருதப்பட்டது. ஐரோப்பிய ஒன்றியம் அதன் ராணுவ பிரிவை கருப்பு பட்டியல் இடுகிறது. அதே நேரம் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஹவுதிகளை பயங்கரவாத குழுவாக அமெரிக்க வெளியுறவுத்துறை அறிவித்தது. காசா மற்றும் லெபனானில் உள்ள அந்தந்த தளங்களில் பாரிய இஸ்ரேலிய ராணுவ தாக்குதல்களை தொடர்ந்து ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா கடுமையாக பலவீனமடைந்துள்ளன. மேலும் ஹமாஸின் அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று Israel மீதான தாக்குதலுக்கு Israel இன் ராணுவ பிரிவில் அவர்களது பெரும்பாலான தலைவர்களும் கொல்லப்பட்டுள்ளனர். அதனைத் தொடர்ந்து தற்போது Israel உக்கு மிகப்பெரிய தலைவலியாக உள்ள ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக தாக்குதல்கள் தொடரும் என்றும் தீமையின் அடிப்படையாக உள்ள ஈரானின் பினாமியான ஹிஸ்புல்லாவை வேரோடு அழிப்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம், அந்த நோக்கம் முடியும் வரை நாங்கள் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்துவோம் என்றும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் netanyahu சபதம் செய்தார். ஈரான் ஆதரவு பெற்ற ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மீதான தாக்குதல்களை அதிகரித்துள்ள நிலையில் நேற்று ஏமனின் தலைநகரான சனாவில் உள்ள முக்கிய விமான நிலையத்தில் Israel பெரிய அளவிலான வான்வழி தாக்குதல்களை நடத்தியுள்ளது. ஹவுதி கிளர்ச்சியாளர்களின் விமான நிலையம் மற்றும் ஏமனில் உள்ள துறைமுக வசதிகள் உட்பட மற்ற தளங்கள் மீது Israel நடத்திய தாக்குதல்களை தொடர்ந்து ஆறு பேர் கொல்லப்பட்டனர். ஏமன் மேற்கு கடற்கரை மற்றும் உள்நாட்டு ஏமனில் உள்ள ஹவுதிகளுக்கு சொந்தமான ராணுவ இலக்குகள் மீது போர் விமானங்கள் உளவுத்துறை அடிப்படையிலான தாக்குதல்களை நடத்தியது என்று Israel பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. ஏமனில் வான்வழி தாக்குதல்கள் ஈரானிய ஆயுதங்களை பெறுவதற்கு பயன்படுத்தப்பட்ட ஹவுதி தளங்களை குறிவைத்து வருவதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறியுள்ளது. இந்த தளங்கள் மூலம் பெறப்படுகின்ற ஈரானிய ஆயுதங்கள் பின்னர் பெரும்பாலும் மத்திய கிழக்கில் உள்ள தெஹ்ரானுடன் இணைக்கப்பட்ட பிற குழுக்களுக்கு, முக்கியமாக காசாவில் உள்ள ஹமாஸ் மற்றும் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லாவிற்கு கொண்டு செல்லப்படுகின்றன என்றும் கூறப்படுகிறது. ஏமன் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்கள் ஹவுதிகளுக்கும் Israel உக்கும் இடையில் மேலும் தீவிரமடைவதற்கான அபாயங்களை வெளிப்படுத்துகின்றன. இந்நிலையில் ஏமன் மீதான தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்களை தொடர்ந்து அனைத்து ஹவுதி தலைவர்களையும் Israel வேட்டையாடும் என்று பாதுகாப்பு அமைச்சர் Israel ஹாட்ஸ் கூறியதாக டைம்ஸ் ஆஃப் Israel தெரிவித்துள்ளது. Israel ஐ தாக்குபவர்களை நாங்கள் தாக்குவோம், நாங்கள் எல்லா ஹவுதி தலைவர்களையும் வேட்டையாடுவோம், நாங்கள் மற்ற இடங்களில் செய்தது போல், அதாவது ஹமாஸ் தலைவர்கள் ஹிஸ்புல்லா தலைவர்களை கொன்றது போல ஹவுதி தலைவர்களையும் வேட்டையாடுவோம் என்று அவர் மீண்டும் சூளுரைத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து ஹவுதி தலைவர் Abdel Malik al Houthi Israel மற்றும் மேற்கு நாடுகளுக்கு எதிராக மற்றொரு செய்தியை வெளியிட்டுள்ளார். அதாவது காசாவில் Israel இன் இனப்படுகொலையில் அமெரிக்கா பங்குதாரர், காசாவில் மீதமுள்ள மருத்துவமனைகள் குறிவைக்கப்பட்டு பல பலஸ்தீனியர்கள் கடத்தப்பட்டுள்ளனர். இஸ்ரேலிய ராணுவம் தடுப்பு மற்றும் அதன் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளின் இலக்கை அடைய தவறிவிட்டது. அமெரிக்கர்கள் நம் நாட்டிற்கு எதிராக தங்கள் ஆக்கிரமிப்பை அறிவித்து ஒரு முழு வருடத்தை நிறைவு செய்யும் தருவாயில் இருக்கிறோம். அவர்கள் ஏமாற்றத்திலும் தோல்வியிலும் தங்கள் வாளை இழுத்துக் கொண்டிருக்கிறார்கள். Israel கடந்த ஆறு மாதங்களில் ஆறு புதிய குடியேற்றங்களை நிறுவியுள்ளது. குடியேற்றவாசிகளும் குற்றங்களுக்கு உடந்தையாக உள்ளனர். இஸ்ரேலிய எதிரிக்கு எதிரான ஏமனின் நடவடிக்கைகளின் வேகம் அதிகரிக்குமே தவிர Israel எந்தவிதமான அழுத்தம் கொடுத்தாலும் காசாவுக்கான ஆதரவை ஹவுதிகள் நிறுத்த மாட்டார்கள் என்பதை அமெரிக்காவும் இஸ்ரேலும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் காசாவை ஆதரித்து தங்கள் நாட்டையும் பாதுகாக்கும் என்றும் அவர் சவால் விடுத்துள்ளார். இதனையடுத்து ஹவுதிகளின் பதிலடிக்கு அரசாங்கம் தயாராகி வருவதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. இஸ்ரேலின் சேனல் பன்னிரண்டு ஹவுதிகளால் பதிலடி கொடுக்கப்படலாம் என்ற எதிர்பார்ப்பில் இராணுவம் தனது எச்சரிக்கை அளவை உயர்த்தியுள்ளதாக செய்தி வெளியிட்ட நிலையில் மத்திய இஸ்ரேலின் பல பகுதிகளில் வான் எச்சரிக்கை சைரன்கள் ஒலித்ததைத் தொடர்ந்து டெல் அவிவ் மீது குண்டுவெடிப்பு சத்தம் கேட்டுள்ளது. இதனையடுத்து ஏமனில் இருந்து ஏவப்பட்ட ஏவுகணை அந்நாட்டின் வான்வெளிக்கு நுழைவதற்கு முன்பு இடைமறித்ததாக Israel இராணுவம் தெரிவித்துள்ளது. இவற்றுக்கிடையில் ஏமன் மீதான இஸ்ரேலின் ஆக்கிரமிப்புகளை ஈரான் கடுமையாக சாடியுள்ளது. ஈரானின் வெளியுறவு அமைச்சகம் ஏமன் மீதான இஸ்ரேலின் தாக்குதலை அமைதி மற்றும் பாதுகாப்பின் வெளிப்படையான மீறல் என்று கண்டனம் செய்துள்ளது. இந்த ஆக்கிரமிப்புகள் சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பின் தெளிவான மீறலாகும். ஆக்கிரமிப்பு மற்றும் இனப்படுகொலைக்கு எதிராக பலஸ்தீனத்தின் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவளிக்கும் எந்த முயற்சியையும் விட்டுவிடாத ஏமனின் வீரம் மற்றும் மக்களுக்கு எதிரான மறுக்க முடியாத குற்றமாகும் என்று வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பஹாய் இஸ்ரேலை கடுமையாக சாடியுள்ளார். இதேவேளை ஏமன் மீதான தாக்குதலை ஹமாஸ் அமைப்பும் கண்டித்துள்ளது. ஏமன் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்கள் ஏமன் இறையாண்மை மீதான அப்பட்டமான தாக்குதல் என்று ஹமாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளது. ஒரு அறிக்கையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை தடுக்கவும் பிராந்திய மக்களுக்கு எதிரான அதன் மீறல்களுக்கு எதிராக ஒற்றுமையுடன் நிற்கவும் அரபு மற்றும் முஸ்லிம் நாடுகளுக்கு ஹமாஸ் அமைப்பு அழைப்பும் விடுத்துள்ளது. ஹவுதிகள் வெளிப்படுத்திய ஏமன் நிலைப்பாடுகளையும் ஏமனுக்கு எதிரான ஆக்கிரமிப்பு எங்கள் மக்களை ஆதரிப்பதில் இருந்து அவர்களை தடுக்காது என்பதை உறுதிப்படுத்துவதையும் நாங்கள் பாராட்டுகிறோம் என்றும் ஹமாஸ் குறிப்பிட்டுள்ளது. ஹவுதிகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான மோதலுக்கு ஐநாவும் கண்டனம் தெரிவித்துள்ளது. ஐநா தலைவரின் இணை செய்தி தொடர்பாளர் டெவானி ஸ்டெம்லே இஸ்ரேலுக்கும் ஹவுதிகளுக்கும் இடையிலான விரிசல்கள் குறித்து ஆழ்ந்த கவலையை வெளிப்படுத்தியுள்ளார். சனா விமான நிலையத்தில் இஸ்ரேலிய தாக்குதல்களில் காயமடைந்தவர்களில் ஐநா மனிதாபிமான விமான சேவை பணியாளர் ஒருவர் இருப்பதாக ஸ்டெம்ப்லே கூறினார். ஏமனின் துறைமுகங்கள் மற்றும் விமான நிலையங்கள் மீதான தாக்குதல்கள் நாட்டில் மனிதாபிமான நடவடிக்கைகளுக்கு கடுமையான அபாயங்களை ஏற்படுத்துவதாகவும் மின் நிலையங்கள் மீதான தாக்குதல்கள் குறிப்பாக ஆபத்தானவை என்றும் அவர் கூறினார். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் ஒரு முக்கிய மூலோபாய நடவடிக்கையாக இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சகம் Israel ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரியுடன் ஒரு முக்கியமான ஒப்பந்தத்தை அறிவித்துள்ளது. இந்த ஒப்பந்தம் கட்டிங் எட்ஜ் ஆர்ஓ த்ரீ இடைமறிக்கும் ஏவுகணைகளின் உற்பத்தியை கணிசமாக விரிவுபடுத்துவதாக உறுதியளிக்கிறது. செய்திகளின்படி இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சகத்தின் இயக்குனர் general major Eyal Zamir Arrow three இன்டர்செப்டர்களின் தொடர் உற்பத்தியை அதிகரிப்பதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளார்.
கடந்த பதினான்கு மாத மோதலில் ஆரோ த்ரீ பலமுறை பயன்படுத்தப்பட்டது. இந்த ஆண்டு ஏப்ரல் மற்றும் அக்டோபர் மாதங்களில் நடந்த தாக்குதல்கள் உட்பட ஹவுதிகள் மற்றும் ஈரான் ஆகிய இரு நாடுகளின் ஏவுகணை தாக்குதல்களை வெற்றிகரமாக முறியடித்துள்ளது. ஹவுதிகளுடன் தாக்குதல்களை அதிகரிப்பதாக Israel அறிவித்துள்ள நிலையில் ஆரோ த்ரீ ஏவுகணை அமைப்பின் உற்பத்தியை அதிகரிக்கும் முடிவை Israel எடுத்துள்ளமை ஈரான் மற்றும் ஹவுதிகளுக்கு சிக்கலை ஏற்படுத்தும் என்றே கூறலாம். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.